ஆக்கிரமிப்பிலிருந்து பொதுவழி சாலையை மீட்டு தரக்கோரி பொதுமக்கள் கோரிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் செட்டித்தாங்கல் ஊராட்சிக்கு உட்பட்ட வள்ளலார் நகர் ஈவேரா தெரு பகுதியில் உள்ள பொதுவழி சாலையை அப்பகுதியை சேர்ந்த சிலர் ஆக்கிரமிப்பு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள சம்பவம் குறித்து ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் உட்பட பலரிடம் மனுக்களை வழங்கியுள்ள நிலையில் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. எனவே அப்பகுதியில் வசிக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் சுக நிகழ்வுகள் மற்றும் இறப்பு நிகழ்வுகள் போன்ற நேரங்களில் மாற்று பொது வழிச்சாலையை பயன்படுத்த முடியாமல் கடும் சிரமத்தை சந்தித்து வருவதாக கூறப்படுகிறது. எனவே மாவட்ட நிர்வாகத்தினர் உடனடியாக பொது வழி சாலையை ஆக்கிரமிப்பு செய்துள்ள நபர்களின் மீது நடவடிக்கை எடுத்து சாலையை பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக மீட்டு தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கையாக முன்வைத்துள்ளனர்.